நள்ளிரவு நேரம் அது. ஊர்காவலர் தெரு தெருவாக காவல் வலம் வந்து கொண்டிருந்தார். முல்லாவின் வீட்டருகே வந்தபோது அதை கவனித்து விட்டார். யாரோ ஒருவர் முல்லா வீட்டு சன்னல் வழியாக உள்ளே உற்று நோக்குவதை கவனித்து விட்டார் அந்த காவல்காரர். ஊர்காவல்காரர் விடுவாரா? ஓடிப்போய் அவரை சிக்கென அமுக்கி பிடித்து யாரென்று பார்த்தார். அது வேறு யாருமல்ல, அதே வீட்டு முல்லாதான், முல்லாவே தான். என்ன முல்லா, உங்கள் வீட்டை நீங்களே ஏன் சன்னல் வழியாக பார்க்கிறீர்கள்? அதுவும் இந்த நள்ளிரவிலே. உங்கள் மனைவி உங்களை வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிட்டு பூட்டி விட்டாளா? கவனிப்பதை நிறுத்தாமல் முணுமுணுத்தார் முல்லா. நான் ஒன்றும் சும்மா பார்க்கவில்லை, வேவு பார்த்து கொண்டிருக்கிறேன். சாதாரண வேவு அல்ல, ஆராய்ச்சி வேவு. என்ன ஆராய்ச்சி வேவா? ஆமா, நான் தூக்கத்தில் நடப்பதாக என் மனைவியும் அக்கம் பக்கத்துக்காரர்களும் சொல்லி வருகிறார்கள். உண்மையிலேயே நான் தூக்கத்தில் நடக்கிறேனா இல்லையா என்று தெரிந்து கொள்ளத்தான் இப்படி என் வீட்டு ஜன்னல் வழியாக வேவு பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்படியும் இன்று கண்டுபிடித்து விடுவேன். வேறு ஒன்றும் இங்கே ஆபத்தில்லை, நீங்கள் போகலாம் சொல்லிவிட்டு தனது ஆராய்ச்சியை தொடர்ந்தாரா முல்லா. விடிய விடிய தூக்கத்தில் நடப்பவர் தூக்கத்தில் நடப்பதை உணர்வாரோ? தூக்கத்தில் நடப்பது உடலின் பிழை, விழித்திருந்தும் மனதால் தூங்குவது உயிரின் பிழை. தூக்கத்தில் நடந்தால் சுவரோடு மோதுவாய், அகங்காரத்தில் நடந்தால் உண்மையோடு மோதுவாய். பகலில் தூக்கம் வந்தால் உடம்பு பலவீனம்னு அர்த்தம். இரவில் தூக்கம் வரலைன்னா மனசு பலவீனம்னு அர்த்தம். சில பிரச்சனைகளுக்கு தற்காலிக தீர்வு தூக்கம், பல பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு மௌனம். விழித்திருக்கும் வேளையில் தூங்க வேண்டும் என நீ ஆசைப்பட்டால் தூங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருக்க வேண்டியிருக்கும் நட்பே, எச்சரிக்கை. இரவு எல்லாருக்கும் கிடைக்கிறது, இந்த தூக்கம்தான் எல்லாருக்கும் கிடைக்கிறதில்லை. துக்கம் அதிகமானால் தூக்கம் ஏது? தூக்கம் இல்லை என்றால் உடல் நலம் ஏது? உடல் நலம் இல்லை என்றால் மனநலம் ஏது? மனநலம் இல்லை என்றால் உளநலம் ஏது? உள நலம் இல்லை என்றால் மகிழ்ச்சி ஏது? மகிழ்ச்சி இல்லை என்றால் வசந்தம் ஏது? வசந்தம் இல்லை என்றால் வாழ்க்கை ஏது? என் துக்கத்தை துரத்தி தூக்கத்தின் மூலப்பொருளாய் நீயே வந்துவிடு இறைவா. இப்படித்தானே ஜெபம் அமைய வேண்டும்.
சாப்பிட தோன்றாது, தூக்கம் வராது, யாரிடமும் பேச பிடிக்காது, எப்போதும் அதை பற்றிய சிந்தனை மட்டுமே. இளைய சமுதாயமே, இந்த நிலை காதலித்தால் மட்டுமல்ல, கடன் வாங்கினாலும் வரும். பெண்களின் நீண்ட நேர நிம்மதி தூக்கத்திற்கு பெயர் பெற்ற ஒரே இடம் தாய் வீடு. அந்த தாய் வீட்டிற்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.